துலா ராசிக்காரர்களுக்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாட்டு, ஐம்பத்தொன்பதாவது பாட்டு, எழுபத்தஞ்சாவது பாட்டு கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா பூர்வ புண்ணியத்தில் ராகு வரார் என்பதை இந்த வருஷத்தில் ஞாபகத்தில் வச்சுக்கணும். துலா ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதும் பட்டீஸ்வரம் துர்கை, எந்த துர்கையாவது போகலாம். நான் பட்டீஸ்வரம் என்றது பிரபலமான துர்கை என்றதுனால சொல்கிறேன். துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்ல காலம் வரக்கூடிய வருடம் தமிழ் புத்தாண்டு. எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். திருமணம் நடக்கும், புத்திர சந்தானம் நடக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் நடக்கும், வண்டி வாகனம் நடக்கும், தொழில் நடக்கும், வியாபாரம் நடக்கும். தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை, படிப்பு தடையாயிடுச்சு, விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு ஸ்டேட்டஸ் டெவலப் ஆகும். அரசியலில் முகவரியே இல்லாத போனவங்க, அரசியலில் காணாத போனவங்க, thulam என்பது சுக்கிரனுடைய வீடு. சினிமா துறையில், மீ மீடியா துறையில், விஷுவல் கம்யூனிகேஷனில், பப்ளிக் லைஃப்லேருந்து காணாத போன துளாராசிக்காரங்கெல்லாம் டக்குன்னு பெரிய ஃபாலோவர்ஸ் வருவாங்க. ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வரக்கூடிய உங்களுடைய தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.